Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஒரு அற்புதமான ஒரு புனித யாத்திரைன்னே சொல்லலாம் இந்த ஒரு பயணத்தை. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு. நர்மதா நதிக்கரையை நோக்கி நம்ம போயிட்டுருக்க இந்த பயணத்தில் இப்போ நம்ம கிருஷ்ணா நதியை கடந்து போயிட்டுருக்கோம். விஜயவாடா வந்துட்டோம். கிருஷ்ணா நதி கரையை கடந்து போய்கிட்டு இருக்கோம் நம்மளோட பயணத்தில். இப்போ நம்ம எட்டாம் தேதி அன்று நூற்றி எட்டாவது நாள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து பாராயணம் செய்ய போகிறோம். அது எந்த நேரத்தில் அப்படிங்கிறத நாளைக்கு நான் பதிவில் சொல்கிறேன். அதாவது ஏழாம் தேதி புதன்கிழமை நைட்டு வர வீடியோவை தவறாமல் பாருங்கள். ஏன்னா ஏழாம் தேதி ஈவினிங்லாம் நான் வந்து அங்கே நர்மதா நதி கரைக்கு போயிடுவேன். அங்கே போயிட்டு அகல்யாதேவி சன்னதி எங்கே, அப்புறம் அங்கே இருக்கிற அந்த படித்துறை, இது எல்லாம் போய் பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம எத்தனை மணிக்கு நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஆத்மார்த்தமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிக்க போகிறோம், கேட்க போகிறோம், பாராயணம் செய்ய போகிறோங்கிறத நாளைக்கு பதிவில் நம்ம வந்து சொல்கிறேன். அதோட நூற்றி எட்டு நாள் பாராயணம் வந்து முழுமை அடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்தோட நம்மளோட விரதம் வந்து முடியாது. அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது. நம்ம ஷீரடிக்கு போகணும். தாஸ்கனு மகாராஜ் அவர்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை பாடி முடித்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், எழுதுனதுக்கப்புறம் நேராக அதை எடுத்துகிட்டு பாபாவோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அவருக்கு அந்த துதியை வந்து பாடினார். அதை கேட்ட சாய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அதோடு மட்டும் இல்லாமல் தாஸ்கனு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுத்தாரு. இந்த துதியை யாரெல்லாம் பாடுறாங்களோ, படிக்கிறாங்களோ, கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும், என்னோட அருளும் ஆசையும் கிடைக்குன்னு ஒரு ஆசீர்வாதமும் கொடுத்தாரு. இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை செய்து கொடுத்து தான் தாஸ்கனு மகாராஜா அவர்கள் நம்மக்கிட்ட இந்த புத்தகத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. இவ்வளவு அற்புதமும் சக்தியும் வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை தான் நம்ம இத்தனை நாளாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்பிக்கையோட ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிச்சுக்கிட்டோம், கேட்டுக்கிட்டும் இருந்தோம் இத்தனை நாளாக. இதை அற்புதமான முறையில் போயிட்டு முடிக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நூற்றி எட்டு நாள் பாராயணம் செய்து, அதாவது அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்தை சரியாக மகேஸ்வரர் சேத்திரத்தில் இதுக்கு முன்னாடி யாராவது செய்திருப்பாங்களான்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இந்த அற்புதமான நிகழ்வில் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக இணைந்து இதை செய்ய போகிறோம். அப்போனா இதோட சக்தியோட வெளிப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பாருங்களேன் கொஞ்சம். கண்டிப்பாக ஒரு உன்னதமான ஒரு விஷயமா இது வந்து அமைப்பது அற்புதமான பல விஷயங்களை இது வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு அந்த முழு நம்பிக்கையும் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் அதே நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். நினச்சி பார்க்கும்போது கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா அது வந்து தோணலாம். ஆனால் சாயோட அனுகிரகம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக அது முடிஞ்சிடும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்கள். நூற்றி எட்டு நாள் விரதம் இருந்து நூற்றி எட்டு நாள் இது வந்து ஸ்தவனமஞ்சரி பாராயணம் செய்து சரியாக நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் செய்யும்போது எந்த இடத்துல தாஸ்கன் அவர்கள் எழுதி முடித்தாரோ அதே இடத்துல நம்ம அதை துதியை பாடி முடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி நம்மளும் ஷீரடிக்கு போயிட்டு பாபா முன்னாடி துவாரகாமாயி முன்னாடி உட்காந்து பாபா முன்னாடி உட்காந்து அதை பாடினா அது எப்படி இருக்கும்? அந்த ஒரு நிகழ்வு நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த உணர்வு விவரிக்க ஒரு வார்த்தையே கிடையாது. நம்ம ஷீரடிக்கு போனதுக்கப்புறமா, அதாவது இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் முடிச்சுட்டு நம்ம ஷீரடிக்கு போயிட்டு பாபா முன்னாடி பாராயணம் செய்து கொண்டு இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தை நல்லபடியாக முடிப்போம், இந்த விரதத்தை முடிப்போம். அதோட நம்ம துணிக்கு எப்பொழுதும் போல் துணிக்கு வந்து பாபாவால் ஏற்றப்பட்டு இன்றளவும் அதிலிருந்து கிடைக்கிற அந்த சாம்பல் அற்புதமான அந்த உதி பல பேரோட வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்த்தி நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த துணிக்கு நம்ம நூற்றி எட்டு தேங்காயையும் நம்ம வந்து மட்டை தேங்காயையும் சமர்ப்பிக்கலாம். எப்பொழுதும் போல் இந்த கோயில் பயணத்துலேயும் நம்ம நூற்றி எட்டு தேங்காய் மட்டை தேங்காயை துணிக்கு சமர்ப்பித்து நம்மளோட இந்த விரதத்தை முடிக்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையில் நீங்களும் ஆத்மார்த்தமாக இந்த பதிவில், அதாவது இந்த பயணத்தில் வந்து கலந்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் என் கூட சேர்ந்து பயணம் செஞ்சிட்ருக்கீங்கிற நம்பிக்கையில் தான் நான் இப்போ போய்கிட்டுருக்கேன். நீங்களும் அதே நம்பிக்கையோட அதே ஆத்மார்த்தமான உணர்வோட இந்த கூட்டு பிரார்த்தனை இந்த பாராயணத்தில் ஒன்றா இணைச்சிக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வரப்போகிற நாட்களில் எவ்வளோ அதிசயங்களும் அற்புதங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கும். அதுலேயும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சாய்க்கு நிச்சயமாக நன்றி சொல்லுவீங்க. எல்லாமே சாய் நிச்சயம் நல்லபடியாக அமைத்து கொடுப்பாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஆயிரம் புத்தகங்கள் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களுக்கு மேலே நம்ம வந்து விநியோகம் வந்து செய்துட்டோம். மொத்தம் ஐந்து லாங்குவேஜில் ஐந்து மொழிகளில் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதில் தமிழில் உள்ள புத்தகம் வந்து தீர்ந்து போயிட்டதுனால, அதாவது ஷீரடியில் அங்கே வந்து கிடைக்காது, தமிழ் புத்தகம் வந்து கிடையாது ஷீரடியில். அதனால் தமிழ் புத்தகம் மட்டும் நம்மளே வந்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி மலையாளமும் ஸ்தவனமஞ்சரி வந்து கிடைக்காது ஷீரடியில். மலையாளம் புக்கு வந்து நமக்கு கொஞ்சமாக தான் தேவைப்படும். அதனால் கேரளாவில் ஒரு கோவிலில் சொல்லி வச்சு வாங்கிட்டுருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
பாலக்காட்டில் இருக்கிற ஒரு கோவில். ஆனால் தமிழ் புத்தகம் நமக்கு நிறைய தேவைப்படும், ஆயிரக்கணக்கான புத்தகம். அதனால் அந்த புத்தகம் மட்டும் நம்ம பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம பிரிண்ட் பண்ண ஆயிரம் புத்தகங்களும் தீர்ந்து விட்டதுனால நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், மீண்டும் ஒரு முறை ஆயிரம் புத்தகம் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அதுலேருந்து ஒரு ஒன்பது புத்தகங்களை நம்ம எடுத்துக்கிட்டு தான் இப்போ நர்மதா நதிக்கரைக்கு வந்து போகிறோம், மகேஸ்வரர் சேத்திரத்துக்கு. அந்த புத்தகங்களை தான் நம்ம ஷீரடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பாபா பாதங்களில் வைத்து சாமி கும்பிட்டுட்டு வந்ததற்கு அப்புறமா ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். கூடவே சாய்பாபாவோட சிலைகள், சாய்பாபாவோட பிரசாதம், உதி, கயிறு, இன்னும் வேறு என்னென்னலாம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க கேட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் நிச்சயமாக அனுப்பி வைப்பேன். ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் ஒரே நாளில் அனுப்பி வைக்க முடியல, ஏன்னா தனிப்பட்ட ஒரு ஆளாக செய்ததுனால கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால் கூடிய சீக்கிரம், அதாவது கேட்குறவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் காலதாமதமானாலும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் கிடச்சிரும். நிறைய நண்பர்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு வந்து அவங்க மெசேஜ் அனுப்பி ஒரு மாதம் இல்லை, ரெண்டு மாதம், மூணு மாதம் ஆனால் கூட நான் அனுப்பி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் ஒருவேளை நீங்கள் மெசேஜ் அனுப்பியும் உங்களுக்கு புத்தகமோ இல்லை சிலைகளோ வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் நம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தோடையும் அவரோட அற்புதமான ஒரு உதியோடையும் உங்கள் கைக்கு புத்தகமாக இருந்தாலும் சிலைகளாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு பிரசாதமாக இருந்தாலும் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல்லேருந்து நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கட்டாயம் அனுபவிக்கப்படும். அப்புறம் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் சகோதரர்களுக்கும் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய பேர் வந்து இந்த நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதில் சொல்லவே முடியாது, கணக்கு பண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு எத்தனையோ நண்பர்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இனிமேலும் கண்டிப்பாக நடக்கும். அந்த நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கிற இந்த தருணத்தில் நம்ம எல்லோரும் ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாருக்காகவும் சேர்ந்து நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அதோட விளைவுகள் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சக்தியை வந்து உண்டாக்க போகுது. இப்படிப்பட்டது உன்னதமான தருணத்தில் நம்ம எல்லாரும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவோம். திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்க, குழந்தை பாக்கியத்துக்காக, தீராத நோயினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்துட்டு இருக்கவங்க, வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டு இருக்கவங்க, வெளிநாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் ஒன்றா சேரணும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா வர இருக்கிற மாதங்களில் அவங்களுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து ஆரம்பிக்க போகுது மார்ச் மாதத்தில். அந்த போர்டு எக்ஸாம் எழுத போகிற ஒவ்வொரு மாணவர்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஆனால் அவங்களோட எதிர்கால வாழ்க்கையே இதில் தான் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க இளைஞர்களுக்காகவும் தங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம எல்லாரும் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று செல்வ செழிப்போடு வந்து வாழ போகிறோம். எப்படி செல்வ செழிப்போட, நல்லா கௌரவமாக செல்வ செழிப்போட தலை நிமிர்ந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது. நம்ம வீட்டில் இல்லைங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. இல்லைங்கிற ஒரு வார்த்தையே இல்லாமல் அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை சாயோட ஆசீர்வாதத்தால் நம்ம வந்து வாழ போகிறோம். இது எல்லாமே உண்மையாகும். எல்லாமே நம்பிக்கையோடு காத்திருப்போம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.